வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, Kaliyuga Mantra சேனல் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுகிறது என்ன அப்படின்னா, எதிரிகள் எதிரிகள் நம்ம கிட்ட எந்த விதமான தொந்தரவு கொடுக்காமல் ஒதுங்கி போகணும். இன்னைக்கு தொழில் செய்தாலும் எதிரிகள் வந்து விடுவாங்க. அதே மாதிரி குடும்பம்னு எடுத்துக்கிட்டாலும் எதிரிகள் கூடவே இருப்பாங்க. இந்த எதிரிகளால தான் நமக்கு பல பிரச்சனைகள் நமக்கு தெரியாம நமக்கு தோற்று வச்சிடுவோம். அப்போ எதிரிகளை போய் நாம் என்ன செய்ய முடியும்? பழிக்கு பழியா வாங்க முடியும். எதிரிகளால எந்த பிரச்சனை நம்மளை அணுகாமல் நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு ஒரு அதிகால பவர் தேவைப்படுது. அந்த பவரை மக்கள் எங்கெங்கேயோ தேடிட்டு பல இடங்களில் போய் பணத்தை கொடுத்து ஏமாந்து பல வழியில் சங்கடங்களை சந்திக்கிறார்கள் நண்பர்களே. அதனால தான் இந்த பதிவில் எதிரிகளை எப்படி ஒழிக்கப்படணும், எதிரிகளை போய் நாம உழைக்கணும். நேரடியா மல்லுக்கு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க நம்மளுக்கு ஏதாவது தொந்தரவு கொடுத்தாலும் அவங்க போட்டியோ தொழிலையோ பண்ணி இருந்தா கூட நம்மளை பாதிக்காத அளவுக்கு நாம் பாதுகாப்பா இருந்துக்கலாம். அதுக்கு கிரீன் குருவி, அதாவது தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா பச்சை குருவி ஒரு அரிய பொருள் இருக்குது. அந்த குருவி இடக்கூடிய எஃப்குள்ள இருந்து சில அரிய X டாட் எடுத்து எதிரிகள் நம்ம பக்கம் வராமல் இருக்கிறதுக்காகவே அரிய விதமான ஒரு வசீகர மருந்து தயார் பண்ணி நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த மருந்து கையில் வச்சுக்கிட்டு எதிரிகளை நினைச்சோ இல்லை அவங்களால எந்த தொந்தரவு இருக்கு அப்படின்னு நாம் அதை பற்றி அவங்களால நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாத அளவுக்கு இருந்து நம்ம தொழில்களை நாம் நல்ல மாதிரியாக செய்து நம்ம வாழ்க்கையில வெற்றி நடை போடலாம் நண்பர்களே. ஆகவே எதிரிகளால தொந்தரவு வைக்கக்கூடியவுடன் தொழில் போட்டியால இந்த மாதிரி சங்கடங்களை சந்திச்சவங்க அன்பு நேயர்களே, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய அந்த நம்பருக்கு என்னோட தொடர்பு கொள்ளலாம். அப்படியே தொடர்பு கொள்ள நினைத்தால் இரவு நேரம் இல்லை, கூப்பிட வேண்டாம். ஏன்னா பகல்ல கூப்பிடுங்க, இரவு நேரங்களில் கொஞ்சம் தொந்தரமா இருக்கு எனக்கு, பூஜையும் தடைபடுது. அப்படி இருக்கிறதுனால அன்பு நண்பர்களே, எதிரிகளை இல்லாமல் நாம தொழிலை ஜெயிக்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவை போடுறோம். என்ன சந்திக்கணும்னு சொன்னா தலைமையகம் வந்து கேரளா மாநிலத்துல தலைமையகம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி கர்நாடகா, தமிழ்நாடு இரண்டிலும் மாசத்துல ஒரு குறிப்பிட்ட நாளில் என்ன சந்திக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல நம்பர் இருக்கு, கால் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.